கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடிங் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து நவீனை கூப்பிட்டு வச்சு தந்திரமான முறையில் திட்டம் போட்டால் அதை வந்து மயில் வாகனம் வந்து உடைச்சிட்டாங்க. துர்காவை ரேவதிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் மாயா வந்து யோசிக்கிறாங்க, கார்த்தியை தான் மாப்பிள்ளையாக ஆக்க மேக்சிமம் வந்து முயற்சி பண்ணுவா நம்ம சாமுண்டேஸ்வரி. கார்த்தி அவ்வளோ நல்லவன், நமக்கு தெரியும், சாமுண்டேஸ்வரிக்கு தெரியும், ஆனால் ரேவதிக்கு தெரியாது. நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் நான் வந்து ரேவதி கிட்ட சொல்லிட்டா இதான் நடக்க போகுது, கார்த்தியை பற்றி அபாண்டமாக வந்து பழி போட்டு வைப்போம், நீ வேணால் யோசிச்சுப்பாரு, இப்போ வேணால் நம்பாமல் இருக்கலாம், சாமுண்டேஸ்வரி எப்படி இருந்தாலும் என்ன திட்டம் போட்டிருக்கான்னு நமக்கு நல்லாவே தெரியுது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி இருக்கிற எல்லா பிரச்சனையும் நம்ம மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லி கேவலமாக யோசிச்சுட்டு, ரேவதி உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து வராங்க. உடனே வந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கார்த்தி வந்து ரொம்ப வந்து தப்பு தப்பாக எல்லார்ட்டையும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்கங்க, கார்த்தி எல்லாம் அப்படிப்பட்டவரெல்லாம் கிடையாதுன்னு ரேவதி வந்து கார்த்திக் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. மாயா வந்து யோசிக்கிறாங்க, ரேவதியை ஈஸியாக நம்ப வச்சிடலான்னு பார்த்தா என்ன இவன் நம்ப மாட்டேங்கிறா போல இருக்கே. இன்னைக்கு நம்ம இவர் வந்தாங்கல்ல மல்லிகா, எதுக்காக வந்தாங்கன்னு தெரியுமா? தெரியலையே, எனக்கு எப்படி தெரியும்? நான் சொல்கிறேன், கார்த்தி வந்து என்னை பற்றியும் மகேஷை பற்றியும் தப்பு தப்பாக வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து மல்லிகா மூலியமாக உன்கிட்ட வந்து சொன்னால் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிடலான்னு அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நிச்சயம் அப்படியெல்லாம் யார் என்ன சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். எனக்கு ரொம்ப மனசுக்கு கஷ்டமாக இருக்குது. நானே வந்து ஹஸ்பண்ட் இல்லாமல் தன்னந்தனியாக வந்து இருந்துக்கிட்டு இருக்கேன். என் மேலே போய் இப்படியெல்லாம் பழி போட்டிருக்காங்க. அதுவும் வேற யாராவது இருந்தாலும் நான் வந்து கொஞ்சமாவது வந்து பல்ல கடிச்சிட்டு இருந்திருப்பேன். ஆனால் மகேஷ்ன்னு சொன்னதுனால தான் இந்த கல்யாணத்தையே வந்து நிப்பாட்டலான்னு நான் ஒரு நிலைமைக்கு வந்து வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே ரேவதி வந்து கடுப்பாயிடுறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, யார் சொன்னாலும் நான் வந்து நம்ப போகிறதில்ல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் எதுக்கு இப்படியெல்லாம் பேசுகிறீங்கன்னு ரேவதி கேட்கும்போது கரெக்டாக இப்போ தான் நம்ம பாயிண்ட்டுக்கு வரா. சரிம்மா, கார்த்திக்கு உங்கள் வீட்டு மேலே சொத்து மேலே ஆசை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படியெல்லாம் இருக்காது, சரி நான் வந்து ஒரு விஷயத்த சொல்கிறேன், நீ வந்து அதை நம்ப வேணாம். நான் பொய் சொல்லுவேன்னு நினைக்கிறியா? இல்லைங்க, நீங்கள் பொய் சொல்லுவீங்க நான் சொல்லவே இல்லையே. உங்களுக்கு ஒரு கவலை, ஒரு சின்னதாக பயம், அதனால தான் நீங்கள் இப்படி யோசிக்கிறீங்க. சரி ரேவதி, நீ எல்லாரையும் வந்து நல்லவன் நம்புற, அதுவும் நல்ல விஷயம்தான், அதனால தானே என்னையும் வந்து நம்புற, எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளை மகேஷ் வந்து இந்த மண்டபத்தில் இல்லைன்னு வச்சுக்கேன், தாலி கட்டுற நேரத்தில் உங்கள் அம்மா என்ன முடிவு எடுப்பாங்க? எப்படி இருந்தாலும் கார்த்தியை தான் உன் பக்கத்தில் வந்து உட்கார வச்சு தாலி கட்டுன்னு சொல்கிறாங்க, அப்படியெல்லாம் இருக்காது, நான் சொல்லி முடிச்சிடுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டேஸ்வரி திட்டத்தை அப்படியே வந்து ஏ டு செட் சொல்லி முடிச்சிடுறாங்க.
நீ அப்போ என்ன மாதிரி முடிவில் வந்து இருப்ப அப்படின்னு சொல்லும்போது, ஏன்னா நிச்சயதார்த்தத்தில் இதே மாதிரி தான் ஒரு விஷயம் நடந்திருக்கு. கார்த்தி வந்து ஏற்கனவே எங்கள் மேலே பழி போட்டுக்கிட்டு இருக்காங்க, அப்படியே ஒரு வளையத்துக்குள்ளே வந்து எங்களை மாட்டி விடணும்னு யோசிக்கிறாங்க. இப்போ மகேஷ் எப்படி இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் வந்து மண்டபத்துலேருந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த இடம் யாருக்கு? சாமுண்டேஸ்வரி கண்டிப்பாக கார்த்தியை தான் உன் பக்கத்தில் வந்து உட்கார வைப்பாங்க. அப்படி உட்கார வச்சாங்கன்னா நீ என்னை நம்புவியா மாட்டியா? அப்படியெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை. நான் கேட்ட கேள்விக்கு பதில் அவ்வளோதான். இது ஒரு விஷயம் வந்து நடக்குது. உங்கள் அம்மா உன்கிட்ட கேட்குறாங்க, கார்த்தி தான் இந்த வீட்டோட மாப்பிள்ளை, நான் முடிவு பண்ணிட்டேன் ரேவதி, எல்லாமே உன் வாழ்க்கைக்கு நல்லதாக தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் நீ என்ன செய்வ? எதுவும் சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருப்ப. கார்த்தி வந்து தாலி கட்டுவான். இதானே நடக்க போகுது. நீ அப்படி சொல்லுவியா இல்லை மாற்றி சொல்லுவியா? ஏன் கழுத்தில் யார் தாலி கட்டணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். மகேஷ் தான் நான் லவ் பண்ணியிருக்கேன். அப்படி இருக்கும்போது அவரை தவிர வேறு யாருமே வந்து என் கழுத்தில் தாலி கட்ட நான் விட மாட்டேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து அப்பாடா ரேவதி மனசை வந்து மாற்றியாச்சு. ஆனால் நீங்கள் கவலைப்படுற அளவுக்கு எதுவுமே வந்து நடக்க போகிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, நடக்கலைன்னா சந்தோஷந்தாமா, ஆனால் ஏதாவது நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னா எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குன்னு சொல்லி ரேவதி மனசையே வந்து மாற்றிடுறாங்க. சாமுண்டேஸ்வரி திட்டத்தையும் கார்த்தி திட்டத்தையும் சேர்த்து சொல்லிடுறாங்க. ஆனால் கார்த்தி அங்கே உட்கார வைக்கிறது சாமுண்டேஸ்வரி திட்டங்கிறனால அதையும் சேர்த்து சொல்லி வச்சாதான் நம்மளை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எப்போதும் வந்து ரேவதி வந்து நம்ப மாட்டான்னு சொல்லி சூப்பராக வந்து சொல்லிடுறாங்க நம்ம மாயா. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் ஆகாது. அது மாதிரி ஒரு வேலை நடந்துச்சுன்னா நிச்சயம் நான் உங்கள் பக்கம்தான் நிற்பேன், உங்களை நான் விட்டே கொடுக்க மாட்டேன், இந்த மண்டபத்தை விட்டு நானும் வெளியில் வந்துடுவேன். அப்பாடா ரேவதி எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு தான் மருமகளாக வரணும், அப்படி வந்தால் தான் எல்லா சொத்தும் எனக்கு கிடைக்குங்கிற மாதிரி மாயா வந்து கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோபத்தில் வந்து வெளில வந்து வராங்க. வந்தோடனே கார்த்தி சாமுண்டேஸ்வரி நீங்கள் ரெண்டு பேரும் வந்து மாயானா யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனால் மாயா தனக்கு கிடைக்க வேண்டிய சந்தர்ப்பத்தை எப்படி உருவாக்கணும்னு தெரியும். என்கிட்ட இருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அதை எப்படி திருப்பி என்கிட்ட வந்து கொண்டு வர வைக்கவும் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. மகேஷ் கிட்ட நடந்த விஷயம்லாம் சொல்கிறாங்க. நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு நாலஞ்சு பேரை வந்து மண்டபத்துக்குள்ளே வந்து கூட்டிகிட்டு வராங்க. மகேஷ் எங்கே இருக்கானோ அவனை பத்திரமா பார்த்துக்க வேண்டியது உங்கள் பொறுப்பு. மகேஷை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் நீங்கள் எப்போதும் நாலு பேரும் நாலு டைரக்ஷனில் வந்து இருக்கணும். ஏதாவது பிரச்சனைனா நீங்கள் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணும் சரிங்களா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நாளைக்கு கல்யாணம் நடக்கிறதுக்குள்ளே மகேஷ் இந்த மண்டபத்தில் இருக்க மாட்டாங்க. நாலஞ்சு பேர் வந்து மகேஷை கூட்டிகிட்டு போக தான் பார்ப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் நான் உங்களை வர வச்சுருக்கேன். காசை பற்றி பிரச்சனை இல்லை. கல்யாணம் மட்டும் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சாமுண்டேஸ்வரியோட சொத்து என்னன்னு உங்களுக்கு தெரியும் இல்லை, உங்களுக்கும் அதில் நான் ஒரு பங்கு தரேங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
என்னம்மா இவங்க வந்து நம்ம நல்லபடியாக பார்த்துக்கிறதுக்கு ஒரு பங்கு தரேங்கிற அப்படின்னு சொல்லும்போது ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரேங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. அவ்வளோ ரூபாயா அப்படின்னு சொன்னோன்னே வந்து அவங்களுக்கே ஆச்சரியமாக போகுது. நிச்சயம் வந்து நல்லபடியாக பார்த்துக்கிறோம். மல்லிகா வச்சு நம்ம கார்த்தி திட்டம் போடுறான். சாமுண்டீஸ்வரி உன்னை இங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது கார்த்தி என்ன திட்டம் போடுவான்னு தெரியல. நம்ம மயில் வாகனம் அவனை நம்பவே முடியாது. இவங்க எல்லார விட அவன் தான் ரொம்பவே மோசம். சைலண்ட்டாக வந்து காமெடி பண்ணுறான்னு பார்த்தா ஈஸியாக நமக்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டே இருப்பாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவ்வளோ பிரச்சனையிலையும் நீ நாளைக்கு இந்த மண்டபத்தில் இருக்க மாட்டேங்கிற விஷயந்தான் உண்மை. அப்படி இந்த விஷயத்தை தடுக்கணும்னா என்ன பண்ணுறது? உன்னை பார்த்துக்கிற மாதிரி நாலு பேர் இல்லை பத்து பேரை கூட நான் இங்கே கூட்டிகிட்டு வருவேன். அவங்களுக்கு இன்னொரு அஞ்சு லட்சம் கூட நான் கொடுப்பேன். நீ நாளைக்கு மண்டபத்தில் இருந்தால் மட்டும்தான் சாமுண்டீஸ்வரியோட கோடிக்கணக்கான சொத்து நமக்கு கிடைக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்ன மாதிரி அஞ்சு லட்ச ரூபா ஓகே தான், நாங்கள் மகேஷை வந்து பத்திரமா பார்த்துக்குறோம், கல்யாணம் நடந்து முடிச்சதுக்கப்புறம் தான் பணம் தருவேன் சரிங்களா அப்படின்னு சொ.